பெருமாள் எல்லாருக்கும் சுகிருத்து, எல்லா ஜீவராசிகளுக்கும் சுகிருத்து. அப்படி இருக்கிச்சே சில பேருக்கு பெருமாள் என்ன பண்ற, கீதையில சாய்க்கிறார். அதாவது தானகம் துஷ குருவான் சம்சாரேஷு நராதமஹா நராதமான் சிபாமி அஜஸ்ரம் சுபா ஆசுரேஷு ஏவ யோனிஷு. அதனால துவேஷிப்பவர்கள், எம்பெருமானை துவேஷிப்பவர்கள், ரொம்ப குரூர புத்தி உடையவர்கள், மனிதர்களையும் ரொம்ப நீச்சமானவர்கள், சுகமற்றவர்கள், அவர்கள் சம்சாரத்துல தளர்றது மட்டும் இல்லை, ஆசுர யோனிகளை பிறக்கும்படியாக நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ற. அவரே மத்பக்தம் சொபசம் வாபி நிந்தாம் குர்வந்தி ஏதராக பத்மகோடி சதேனாபி நான் க்ஷமாமி வசுந்தரே. ஒரு நாளும் பொறுக்க மாட்டான் பெருமாள். யார? என்னுடைய பக்தன் சண்டனா இருந்தா கூட அவன் ஏற்கனவே சண்டனா இருந்திருப்பான், ஆனா அவன் என் பக்தனா மாறிட்டான். அப்படிப்பட்ட அந்த பக்தனை ஏற்கனவே சண்டனா இருந்தால் கூட அவனை யார் நிந்த பண்றாளோ என்ன அவர்களை கோடிக்கணக்கான பத்ம காலங்கள் ஆனாலும், அதாவது பத்ம காலங்கள்னா என்னன்னா பிரம்ம ஆயுஷ், கோடிக்கணக்கான பிரம்ம ஆயுஷ் ஆனா கூட நான் பொறுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றான். யார் விஷயத்துல? அவனுடைய பக்தர்கள் விஷயத்துல. அப்படி இருக்கிற பெருமாள் கிட்ட நாம நேர போய் நாம அப்படி நான் அபராதம், நான் என்ன அபராதங்களை பண்ணி போந்தேன்னா, நாமெல்லாம் அனாதிகாலமாக அபராதங்களை பண்ணிட்டு இருக்கோம். நேர்கொடு நேரே நின்று சரணம் புக்கால், நேர்கொடு நேர. இப்போ ஆஃபீஸில் வந்து ஒரு பெரிய அதிகாரி பார்க்கணும்னா அதுக்கு சில புரோட்டோக்கால்லாம் உண்டு. இவா மூலியமாக தான் வரணும்னு இல்லை, எனக்கு அவர் ரொம்ப தெரியும், நான் நேரம் பண்ணி நேரம் போக முடியுமா? போக முடியாது. அதனால அதே மாதிரி நாம நம்ம தான் அனாதையாக எம்பெருமான் நமக்கும் உறவு இருக்கே, அதை வச்சு நான் நேரம் போகிறேன் அப்படின்னு சொன்னால் சென்று சரணம் புக்கால் பூர்வ விருத்தத்துக்கு ஸ்மாரகமாகுதோம் என்று தம்மை அஞ்சி. ஆனால் நமக்கே மனசு ஒருத்தர் இருக்கு, ஐயோ நாம் எத்தனையோ ஜென்மங்களில் பாபம் பண்ணியிருக்கோமே, நம்ம நேர முதல்ல நேரம் போயிடலாம் அப்படின்னு தோணும். ஐயோ நம்ம நேரம் போனால் ஒருவேளை நம்ம ஏற்கனவே நிறைய தப்புகள்லாம் பண்ணியிருக்கோமே, அதனால பெருமாள் நம்மளை காப்பாற்றணும்னா காப்பாற்ற மாட்டானோ அப்படின்னு அஞ்சி தம் திறத்தில் ஈஸ்வருக்கு உண்டான சீற்றத்தை ஆற்றும் அவர்களாய். அப்ப என்ன வழிபடுறது அப்படின்னு சொன்னா, சரி அப்பா கிட்ட நம்ம நேரம் போக முடியாது, அம்மா மூலியமா போவோம் அப்படின்னு தந்திரத்தில் ஈஸ்வருக்கு உண்டான சீற்றத்தை ஆற்றும் அவளுமாய். அவள் எப்படிப்பட்டவள் பிராட்டி? அப்பா என்னதான் சீற்றம் இருந்தாலும் அதை ஆற்றக்கூடிய சாமர்த்தியத்தை உடையவள் அவள். ஸ்திரீத்துவ பிரயுக்தமான, சரி அப்படிதான் என்ன சாமர்த்தியம் அவகிட்ட இருக்கு அப்படின்னா, ஸ்திரீத்துவ பிரயுக்தமான மார்த்தவத்தை உடையவளாய். அந்த ஸ்திரீகளுக்கே உரித்ததான மார்த்தவம். மார்த்தவம்னா அவளை தன் பக்கம் வசீகரம் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை உடையவர்கள், மார்த்தவத்தை உடையவர்கள். மாத்திருவ பிரயுக்தமான உடல் துடக்கூடிய அவள் பர்த்தா, பர்த்தான்றதுனால அவன் நான் சொல்றதை கேட்பான் அப்படின்னு நிச்சயமான மார்த்தவத்தை உடையவர் அவள். நம்ம விஷயத்துல வரும்போது மாத்திருத்துவ பிரயுக்தமான உடல் துடக்கை உடையலுமாய் அம்மா நம்மகிட்ட வாசல், அதனால கர்ப்பப்பையிலேருந்து நமக்கு அவளுக்கு சம்மந்தம் இருக்கு. அதனால அந்த குடல் தூக்கு உடையவளாய் இவர்கள் சொல்லும் வார்த்தையை செவிசார்க்கு கேட்கும் அவளாய். நாம சொல்ற வார்த்தையெல்லாம் பிராட்டி பொறுமையா கேட்கக்கூடியவள். அவனை தன் தோக்கிதாலே துவக்கி கேட்பிக்கும் அவளாய். எம்பெருமான் என்ன பண்ணுவா? இவனை கண்டாலே, இவளை கண்ட உடனே அவனுக்கு தன்னையே மறந்துடுவான். யாரு? பகவான். அப்படிப்பட்ட போக்கியதை உடையவள். அதனால அவனை காது கொடுத்து கேட்க முடியாது பண்ணுவான். ஷீ, அதாவது ஷீ சப்தனுடைய அர்த்தத்தெல்லாம் சொல்றாருங்க. அதுக்கு மேலே தனந்தைய பிரஜைக்கு தாய் கீழே பிரஜைக்கு தாயை கீழே ஒதுங்குகை பிராப்தமானவோ பாதி ஸ்வரூப பிராப்தியமாய் இருக்கையாலே Piratti. இப்போ என்னதான் அம்மா கொஞ்சம் கோபமா இருந்து குழந்தைய தள்ளி விட்டா கூட அது அம்மா காலையே தான் அவனுக்கு பிடிச்சுக்கும். அதனால அப்படி அவளுடைய திருவடியே பிடிக்கக்கூடிய சுபாவத்தோட இந்த குழந்தைகளுக்கு தனந்த பிரயோஜிக்கு தாய் கீழே ஒதுங்கி பிராப்தம் பண்ணு. அதனால நாம அவ திருடி தான் வேணும் அப்படின்னு அந்த ரீதியிலையும் குழந்தைகள் மாதிரி அவ திருடியில விழுந்தும் பிராப்தமானவோ பாதி, அது நமக்கு பிராப்தம் தானே. ஸ்வரூப பிராப்தியமாய் இருக்கையாலே, அதனால நம்ம ஸ்வரூபமும் வந்து பிராட்டிக்கு பெருமாளுக்கு சேஷபூதம்னாக்கா பிராட்டிக்கு சேஷபூதம் தானே. அதனால Piratti திருவிழே சரணம் புகிறார். அவதாரம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இல்லையா?